நலமான வாழ்வே நிறைவான பெருஞ்செல்வம். பெயின் கில்லர், நரம்புகளை பலமாக்கக்கூடியது, மாதவிடாய் சிக்கல்களை குணமாக்கக்கூடியது, அதிக இரத்தப்போக்கை கட்டுப்படுத்தக்கூடியது, இப்படி பல்வேறு பலன்கள், அதிக புரோட்டீன் உள்ள ஒரு காய், இப்படி பல்வேறு பலன்களை நம்ம இந்த கொத்தவரங்காய் மூலம் பார்த்தோம். இந்த கொத்தவரங்காயை எப்படி ஒரு சுவையான பானமாக்கி சாப்பிட்றது, அத்தனை பேரும் சிறியவர் முதல் முதியவர் வரை ருசித்து சாப்பிட்ற மாதிரி ஒரு பானமாக எப்படி மாற்றுறதுன்னா ரொம்ப எளிதுங்க. ஒரு 5-7 கொத்தவரங்காய் எடுத்து துண்டு துண்டாக நறுக்கிங்க. ஒரு சின்னதாக ஒரு இஞ்சி வெட்டி போட்டுங்க, உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. 2 2 மிளகு போட்டுங்க. ஒரு சின்ன எலுமிச்சை பழத்தில் பாதி எலுமிச்சை பழத்தை தோலோடு வெட்டி அதில் போடுங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், அதில் ஒரு அரை சிட்டிகை உப்பு போட்டுங்க. இது எல்லாத்தையும் போட்டு ஒரு 200 மில்லி தண்ணியை விட்டு மிக்சியில் போட்டு நல்லா சட்னி போல் அரைச்சி ஒரு வெள்ளை பருத்தி துணியில் புழிஞ்சி அந்த சாறு எடுத்துக்கங்க. இதை ஒரு ஸ்பூன் போட்டு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கணும். சரக்கு அடிக்கிறவங்க மாதிரி அப்படியே தூக்கி குடிக்கக்கூடாது. ஒரு ஒரு சுவைச்சு ஒரு ஒரு ஸ்பூனாக சாப்பிட்ணும். வெறும் வயிற்றுல காலையில் சாப்பிட்டிங்கன்னா நல்ல பலன், அல்லது மாலையில் சாப்பிட்லாம். வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது இதோட பலன் அதிகமாக இருக்கும். இதை சாப்பிட்டு முடித்து ஒரு 30-40 நிமிடத்துக்கு பிறகு உணவு சாப்பிட்லாம். இது போல் நீங்கள் தினமும் சாப்பிட்லாம், அல்லது உங்களோட பிரச்சனைக்கு ஏற்ப நீங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சாப்பிட்லாம், வாரத்துக்கு 2 முறை சாப்பிட்லாம். இப்படி நீங்கள் இந்த ஜூஸை தொடர்ந்து சாப்பிடும்போது நல்ல பலனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பல்வேறு சிக்கல்களை, மாதவிடாய் இரத்தப்போக்கு உள்ளிட்ட பல்வேறு சிக்கல்களை குணமாக்கக்கூடிய ஆற்றல் இந்த கொத்தவரங்காய் சாறுக்கு ஜூஸுக்கு உண்டு. இந்த நல்ல தகவல் நாடெங்கும் பரவ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அன்புடன் காஞ்சி முகிலன்.